தேறிய மாஞானமுடன் திருக்கோளூரில், தேறிய மாஞானம் இத்தனை போட்டிருக்காரு ஆழ்வாருக்கு. ஆழ்வார் எப்படி இருக்க, தேறிய மா ஞானம்னா நிச்சயிக்கப்பட்ட ஞானம், அதாவது தெளிந்த ஞானம், அதிக ஞானம். தேறிய ஞானம் இருக்கவாளுக்கு மா ஞானம் இருக்காது, மா ஞானம் இருக்கவாளுக்கு தேறிய ஞானம் இருக்காது. தெளிந்த ஞானம் இருக்கும், அது ஒரு சப்ஜெக்ட்ல தான் இருக்கும், அது அகலமாக இருக்காது. அகலமான ஞானம் இருக்கும், ஆனா ஆழமான ஞானம் இருக்காது. அகலமாகவும் ஆழமானவும் ஞானம் கொண்டவரா இந்த ஆழ்வார். தேறிய மா ஞானமுடன் திருக்கோளூரில் சித்திரையில் சித்திரை நாள் வந்து தோன்றி ஆரிய நல்லன்புடனே, ஆரிய நல்லன்பு, ஆரியனா பெரிய ரகரம், வல்லின ரகரம், ஆறுதல்னா பண்பட்டது, சம்ஸ்கரிக்கப்பட்டதான அன்பு இவருடைய பக்தி. அப்படின்னா பகவத் பக்தியினுடைய எல்ல நிலம் பாகவத பக்தி, அதுக்கும் உயர்ந்தது ஆச்சாரிய பக்தி. பக்தியில பகவத் பக்தியை விட பாகவத பக்தி வசந்தது, அதை விட ஆச்சாரிய பக்தியான வசந்தது. அபச்சாரத்திலையும் பகவத் அபச்சாரத்தை விட பாகவத அபச்சாரம் கொடூரமானது, அதை விட அசக்கிய அபச்சாரம். அசக்கிய அபச்சாரத்துக்கு ஒரு அர்த்தம் ஆச்சாரியம் கிட்டப்படக்கூடிய அபச்சாரம்னு அர்த்தம். எப்படியானால் பகவத் பக்தியை விட பாகவத பக்தி வசந்ததோ அதை விட ஆச்சாரிய பக்தி வசந்ததோ, எப்படியானால் பகவத் அபச்சாரத்தை விட பாகவத அபச்சாரம் கொடூரமானதோ அதை விட அசக்கிய அபச்சாரம் ஆச்சாரிய அபச்சாரம் கொடூரமானதோ என்று சொல்ற ரீதியில இவருடைய பக்தி இருக்கே பண்பட்ட பக்தி, கிருஷ்ணனை விட்டு ஆழ்வாரை பற்றும்படியான பக்தி. அதாவது சரம முதல் காசை விட்டுட்டு எஃபெக்டை யாராவது பிடிப்பாளா? ஏன்னா இந்த விஷயத்துல எஃபெக்ட், அதாவது பகவத் பக்தியுடைய எல்லை நிலமான ஆச்சாரிய பக்தியிலே இவர் இருந்தார்னு அர்த்தம், சரம பருவ நிஷ்டையில இருந்தார்னு அர்த்தம். அதனால ஆரிய நல்லன்புடனே, சிறந்த அன்பு, பண்பட்ட அன்பு, அன்புடனே குருகூர் நம்பிக்கை அனவரதம். குருகூர் நம்பிக்கை என்று சொன்னதனால திருக்குறுங்குடி நம்பியை வியாபர்த்தி பண்ணார். ஆழ்வாருக்கு பிடிச்சவர் திருக்குறுங்குடி நம்பி, இவருக்கு பிடிச்சவர் குருகூர் நம்பி. குருகூர் நம்பிக்கை அனவரதம் ஒவ்வொரு க்ஷணமும் ஆழ்வார வடதேசத்திலேருந்து வந்து சேவிச்ச நாள்லேருந்து ஆழ்வார் வைகுண்டத்துக்கு எழுந்தருளும் நாள் வரை ஒரு க்ஷணம் விடாத அவரிடத்திலே இருந்து பட்டோலை பண்ணி அந்த கிரந்தத்தை அவரிடத்திலேருந்து, திருவாய்மொழி அவரிடத்திலேருந்து 4 கிரந்தங்களையும் அவரிடத்திலேருந்து ஸ்வீகரிச்சு இந்த காரியத்தை பண்ணி கைங்கரியத்தை பண்ணுவார். நல்லன்புடனே குருகூர் நம்பிக்கை அனவரதம் அந்தரங்க அடிமை குற்றேவல் செய்து மாரணையல்லால் என்றும் மறந்தும் தேவுமற்றறியேன். ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு மறந்தும் புறந்துழாமாந்தர்னு பேரு. இவருக்கு மறந்தும் இன்னொன்னு அறியாமல் இருந்தார். அந்த அளவு நம்மாழ்வார் தோறும் அவிதித விஷயாந்தர சகாரேகே உபனிஷத்தாம் உபகான மாத்திர போகா, அந்த தனியனையும் இதுல பாசுரத்தை சாச்சிருக்கார். அனவரதம் அந்தரங்க அடிமை செய்து மாரணையல்லால் என்றும் மறந்தும் தேவுமற்றறியேன் எனும் மதுரகவியே நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்பு. நீ முன் கூறிய கண்ணினும் சிறுத்தாம்புனா முதன் முதல்ல கூறப்பட்டது. அப்படின்னா ஆச்சாரிய பக்தினா இப்படி இருக்கணும். 10 விஷயங்களை பகவானிடத்திலிருந்து பெற வேண்டிய 10 விஷயங்கள்ல ஆச்சாரியனிடமிருந்தும் பெறலாம் என்பதை காட்டின. முன் கூறியன்னா அதாவது முன்காலத்துல நீ சொன்ன அப்படின்னு அர்த்தம் இல்ல. நீ முன் கூறினா முதல் முதல் கூறின, அதாவது ஒரே ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்த ரெண்டாவது வெர்ஷன் மூணாவது வெர்ஷனை பண்றது சுலபம், ஃபர்ஸ்ட் வெர்ஷனை பண்றது கஷ்டம்னு அர்த்தம். அதனால நீ மார்க்கதரிசியாக இருந்தா அர்த்தம். அங்க இங்க முன் கூறியன்னா முற்காலத்தில் கூறின, முன் என்பது டைமை சொல்லல, ஃபர்ஸ்ட் யாரு முதல்ல பண்ணா என்பதை சொல்றது. அவன் தான் முதல்ல பண்ணா இந்த காரியத்தை அப்படின்னு சொல்றோமே, அந்த முதல், அந்த முன் என்கிற சப்தம் முதல் என்கிற அர்த்தத்துல பிரயோகம் இருக்கு. நீ முன்கூறிய கண்ணின் சிறுத்தாம் பதனில் பாட்டு குளவு 11 விளங்கக்கூடிய 11 அப்படின்னா இதை தெரிஞ்சுக்காதவா இருக்க மாட்டா, இதனுடைய பெருமையை அறியாதவா மனுஷாலே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் எல்லாராலையும் நன்கு தெரிந்து கொள்ளும்படியாக பிரகாசிக்கக்கூடிய குளவு 11 எனக்கு உதவு நீயே, எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு அங்க சாச்ச.